மெய்ப்படு பூசை மற்றோர் செயலினால் அன்று மெய்யே இப்படி ஞானம் தன்னால் இறைஞ்சிடப்படுவான் ஈசன். அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கு. பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பலக் கூத்தா. மருளார் மனத்தோடு உனை பிரிந்து வருந்துவேனை வா என்றும். தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ. சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார். கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்துன் திருநாமம் தரிப்பார். பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தால் போற்றி. நாராண்ட பல்லடியார்க்கு அல்புரிந்து அருள்நந்தி நற்றால் போற்றி. நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிழல்தாள் போற்றி. சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி. அடியார்க்கு எளியன் என தில்லை அண்ணல் அருளும் திருமுகத்தின்படியே பெற்றான் சாம்பார்க்கு பரமமுத்தி அப்பொழுதே உடலும் கரைவுற்று அடைந்திடுவான். உயர் தீக்கையினை அருள் நோக்கால் கடிதில் புரி கொற்றங்குடியார் கமல மலரின் கழல் போற்றி. குறைவில் அருள் ஞான முதல் கொற்றங்குடி அடிகள் நரைமலர்த்தாட்கு அன்பு பெற்று நாம் இருப்பது என்னாலோ. திருச்சிற்றம்பலம். அங்கு இங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் விளங்கும் முழுமுதற் பொருளான சிவபெருமானின் திருவடித்தாமரைகளையும் உமாபதி சிவனாரின் திருவடித்தாமர்களையும் இளையனை செந்நெறியிலே ஆற்றுப்படுத்தி அருள் ஞானியாரின் திருவடித்தாமர்களையும் குருநாதரின் திருவடித்தாமர்களையும் இணையம் வாயிலாக இணைந்து திருவருட்பயன் வகுப்பினை சிந்திப்பதற்கு இங்கே கூடியுள்ள அன்பர் பெருமக்களாகிய உங்கள் அனைவரின் திருவடித்தாமர்களையும் அடியேன் மனம் மொழி மெய்யாகிய முக்கரணங்களாலே மிக பணிவுடன் வணங்கி மகிழ்கின்றேன். திருச்சிற்றம்பலம். இன்றைக்கு திருவருட்பயன் வகுப்பு ஒன்பதிலே இறையருளும் குருவருளும் கூட்டுவிக்க நாம் இன்றைக்கு இங்கே இணைந்திருக்கின்றோம். எப்பொழுதும் போல நாம் சென்ற வகுப்பிலே கேட்கப்பட்ட வினாக்களுக்கான விடைகளை பார்த்துவிட்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்வோம். அப்படி செல்வதற்கு முன்பாக இந்த சென்ற வகுப்பிலே நாம் கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளித்தவர்களுடைய பெயர் பட்டியலை இப்பொழுது வாசிக்க கேட்போம். திருச்சிற்றம்பலம்.
சிவநேரு மைசூர், சிவ ஜான்சி ராணி விழுப்புரம், சிவ கலாவதி புதுச்சேரி, சிவ வேதநாயகி மன்னார்குடி, சிவ ஜெயலட்சுமி செங்கம், சிவ மதிவாணன் புதுச்சேரி, சிவ காயத்ரி திண்டுக்கல், சிவ அறிவழகன் சென்னை, சிவ செந்தில்குமாரி மன்னார்குடி, சிவ பூர்ணிமா மன்னார்குடி, சிவ சித்ரா கோவில்பட்டி, சிவ திலகவதி புதுச்சேரி.
சிவ சரளா சங்கரன் கோவில், சிவ ராணி நடேசன் செங்கம், சிவ சுமதி குணசேகரன் பண்ருட்டி, சிவ துளசிதாஸ் ராணிப்பேட்டை, சிவ தியாகராசன் திருப்பாதிரிய புலியூர், சிவ மல்லிகா பரமேஸ்வரி விழுப்புரம், சிவ கௌரி மலேசியா, சிவ மாதினி விழுப்புரம், சிவ அசோக்குமார் சென்னை, சிவ அனுசியா மலேசியா, சிவ காஞ்சனா ராணிப்பேட்டை, சிவ செல்வி அவினாசி, சிவ ஸ்னேகா ராணிப்பேட்டை.
திருச்சிற்றம்பலம். இப்படி இருபத்தி ஐந்து அன்பர்கள் விடையளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இறையருளும் குருவருளும் பூரணமாக விளங்கி அபரஞானத்தை நன்முறையிலேயே கற்று அதன் வாயிலாக மெய்ஞானமாக விளங்கக்கூடிய அந்த பரஞானத்தையும் இறையருளாலும் குருவருளாலும் எய்த வேண்டும் என்று இறைவனுடைய திருவடி தாமரைகளிலே விண்ணப்பம் செய்து கொண்டு, சென்ற வகுப்பிலே நாம் ஒரு குரட்பாவினை சிந்தித்தோம். அதாவது ஐந்தாவது குரட்பாவை சிந்தித்தோம். இப்பொழுது நம்ம எங்க பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நமக்கு எல்லாருக்கும் தெரியும். திருவருட்பயனுடைய மொத்தம் பத்து அதிகாரங்களில் முதல் அதிகாரமாக இருக்கக்கூடிய பதிமுதுநிலை என்ற அதிகாரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதிலே சென்ற வகுப்பிலே ஐந்தாவது குரட்பாவை சிந்தித்தோம். அந்த ஐந்தாவது குரட்பாவிலிருந்து ஒரு நான்கு வினாக்களை எழுப்பினோம். அந்த நான்கு விடா வினாக்களுக்கான விடைகளை பார்த்துவிட்டு இன்றைய பகுதிக்குள்ளே நாம் செல்லலாம். அதில் முதல் வினா எப்பொழுதும் போல தலைப்போடு சிந்தித்த குரட்பாவை எழுதுக என்று கேட்டிருந்தோம். அந்த தலைப்பு என்ன கொடுத்திருந்தோம்னு கேட்டால், நுண்மைக்கு ஒப்பின்மை, அது அருளுரு நிலை நிலை என்று அந்த ஒரு தன்மையை சொல்லி அந்த குரட்பா அருவும் உருவும் அறிஞர்க்கு அறிவாம் உருவும் உடையான் உளன் என்பது அந்த குரட்பா. இரண்டாவது வினா, பெரிய புராண பாடல் ஏன் மேற்கோள் காட்டப்பெற்றது என்று கேட்டிருந்தோம். ஏன் அப்படின்னு சொன்னா, நம்ம இந்த குரட்பாவில அருவும் உருவும்னு சொன்னாரு, அருவுருவத்தை நம்ம சொல்லலை, வெளிப்படையா சொல்லலை. ஆனா நம்ம வருவித்து அதை நாம் வந்து பொருளிலே கண்டோம். அதே போல நம்முடைய தெய்வ சேக்கிழார் அவருடைய அந்த நம்ம சாக்கியநாயனார் புராணத்திலே காணாத அருவினுக்கும் உருவினுக்கும் காரணமாய் நீள்நாகம் அணிந்தார்க்கு நிகழ்குறியாம் சிவலிங்கம் என்று இறைவனுடைய அருவுருவ நிலையை மிகச் சிறப்பாக எடுத்து காட்டியிருப்பார். அருவுருவ நிலை சொல்லியிருந்தாலும் அங்கே அருவமும் உருவமும் நாம் எடுத்துக்கொள்வோம். எப்படி தெய்வ சேக்கிழார் அருவுருவ நிலையை சொல்லி அருவத்தையும் உருவத்தையும் நமக்கு மறைமுகமாக எடுத்து காட்டினாரோ, அதே போல உமாபதியார் அருவத்தையும் உருவத்தையும் நமக்கு வெளிப்படையாக சொல்லி அருவுருவத்தை நமக்கு மறைமுகமாக எடுத்து காட்டியிருக்கிறார். ஏன்னா ஏற்கனவே தெய்வ சேக்கிழார் நமக்கு சொல்லியிருக்கிறார் என்பதை நம்ம எல்லாம் உணர்ந்திருப்போம் உணர்ந்திருப்போம் என்ற ஒரு பெரும் தன்மையாலே அவர் நமக்கு உணர்த்தி இருக்கிறார். இதெல்லாம் நமக்கு என்ன தெரிகிறதுன்னு கேட்டா, நமக்கு முன்பே உள்ள அருளாளர்களை அவர்கள் எவ்வாறு உள்வாங்கி இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப தெய்வ சேக்கிழார் பெரிய புராணத்துல அங்க சொல்லியிருக்கிறார். இப்ப நம்ம அருவும் உருவம் சொன்னா அருவுருவத்தை சொல்லாம விட்டுட்டாரா உமாபதி சிவம்னு கேட்டா சொல்லாம விடல என்பதை நாம புரிந்து கொள்வோம் என்ற ஒரு பெரும் கருணை தான். ஏன்னா அங்க குரட்பா என்பது ஏழு சீர்களை கொண்டதுதான். அந்த ஏழு சீர்களுக்குள்ளே அந்த கருத்தை நாம் செறிவாக அடக்கி சொல்லிவிட வேண்டும். அப்ப எவ்வளவு இதெல்லாம் அருளாளர்களுடைய அந்த நிலையில் இருந்துதான் இந்த குரட்பாவினை எல்லாம் நாம் அதை எப்படி சொல்ல முடியும், அதாவது அருள முடியும் என்றுதான் சொல்லணும். இதெல்லாம் நம்ம வந்து நூல், இந்த நூல்களை எல்லாம் நாம் இயற்றுதல் என்பதை சொல்வதை விட அருளுதல் என்று தான் சொல்லணும். நம்முடைய பன்னிரு திருமுறை பதினான்கு சாத்திரங்கள்லாம் அருளி இருக்கிறார்கள் என்று தான் சொல்லணும். எழுதி இருக்கிறார்கள், இயற்றி இருக்கிறார்கள் என்று சொல்வதெல்லாம் நம்ம உலகியலில் இருந்து செய்யக்கூடிய ஒரு நூலோ ஒரு நாவல், நாவல் சொல்றாங்கன்னா நாவலை எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா இதெல்லாம் அருளாளர்களுடைய அந்த கருத்துக்கள். அப்ப சிவஞானத்தினுடைய வெளிப்பாடாக அவர்கள் பெற்ற சிவஞானத்தை கொண்டு நமக்காக நாம் உய்வு உய்வு பெறும் பொருட்டு நமக்கு இந்த நூல்களை எல்லாம் அருளி செய்திருக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது எவ்வளவு அருள் ஞான கருத்துக்கள் செறிந்துள்ள பாடல்களாக இருக்கின்றன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில அப்ப அது அதற்காக தான் தெய்வ சேக்கிழார் அந்த பாடல் நமக்கு மேற்கோள் காட்டினோம் என்பது அதை சென்ற வகுப்பிலே நம்ம பார்த்தோம். சரி, அடுத்தது மூன்றாவது வினா, பொருள் தருக என்று இரண்டு சொற்களை கேட்டிருந்தோம். அதுல முதல் சொல் அறிஞர். அறிஞர் அப்படின்னு சொன்னா நம்ம ஏதோ இன்னைக்கு உலகியல்ல அறிவியல் அறிஞர் என்று நாம் நினைத்துக் கொள்ளக்கூடாது. மெய் உணர்வை பெற்ற பெரியவர்கள், செயற்கரிய செயல்களை செய்யக்கூடியவர்கள், அவர்கள் தான் பெரியர் அப்படின்னு சொல்லி நமக்கு நூல்கள் சொல்லும். அதுதான் நமக்கு வந்து நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னு சொன்னா ஞானியர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம மெய்ஞானத்தை பெற்றவர்கள் தான் அந்த அறிஞர் என்பதை நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம இன்னைக்கு உலகியல் அறிவை பெற்றவர்கள் அந்த அறிஞர்னு நம்ம சொல்றோம். அதெல்லாம் இங்கே சொல்றதில்ல, மெய்ஞானத்தை பெற்றவர்கள் தான் இங்கே சொல்லப்பட்ட அறிஞர் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அதுதான் நம்ம அறிஞருக்கு அறிவாம்னு சொல்லும்போது இந்த வாலறிவன், அப்புறம் ஞானத்திரள் என்ற ஞானசம்பந்தனுடைய அந்த திருவண்ணாமலை பாடல் வரிகளை எல்லாம் நாம் சிந்தித்தோம். சரி, அப்புறம் அதில் இரண்டாவது உளன், அதுக்கு என்ன பொருள் கேட்டிருந்தோம். உளன் அப்படின்னு சொன்னா நான் அதை உடையவன் பொருள் பார்த்தோம். அது எப்படின்னா இறைவன் நம்ம பிராணனாய் நிற்பவன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த பிராணனாய் நிற்பவன் சொன்னோம். அப்புறம் உள்ளத்தின் கண் நிற்பவன், அதற்கு தான் அந்த மலர்மிசை ஏகினான் என்று சொல்லக்கூடிய அந்த திருக்குறளை மேற்கோள் காட்டினோம். அனாதி நித்திய பொருளாய் உளன் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். இப்படி உளன்னு சொன்னா இப்படியெல்லாம் நம்ம அவ்வாறு பொருள் செய்யலாம், செய்வதற்கு அது இடம் கொடுத்து இருக்கிறது என்பதை நாம் பார்ப்போம். கடைசி மற்றும் நான்காவது வினா, நவம் தரும் பேதங்களை எழுதுகன்னு கேட்டிருந்தோம். அதுல அருவத்துல நான்கும், அருவுருவத்திலே ஒன்றும், உருவத்திலே நான்கும், இப்படி அந்த உருவத்திருமேனிகள் நான்கு. அது நமக்கு தெரியும். அயன்மால் உருத்திரன் மகேஸ்வரன், அருவுருவத் திருமேனி சதாசிவம், அருவத்திருமேனி நான்கு. அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், சிவம் சக்தி நாதம் விந்துன்னு சொல்லுவோம். அல்லது பரநாதம் பரவிந்து, அபரநாதம் அப அபரநாதம் அபரவிந்து இப்படியும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சென்ற வகுப்பிலே பார்த்தோம். இப்படி இந்த நான்கு வினாக்களுக்கும் அழகாக விடையளித்த அந்த இருபத்தைந்து அன்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, அவர்கள் தொடர்ந்து இந்த வினாவிடை பகுதியில் பங்கெடுக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டு, நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கு தெரிந்த பகுதியிலே, ஏன்னா பல்வேறு இடங்களிலிருந்து இதற்கு விடையளித்திருக்கிறீர்கள். இந்த பல்வேறு இடங்களில் யார் உண்மையான அந்த ஆர்வமும் அந்த நூல்களை சிந்திக்கக்கூடிய அந்த எண்ணமும் உடையவர்களிடம் இந்த திருவருட்பயன் வகுப்பினை நாம் எடுத்துச் சொல்லி அவர்களையும் இந்த திருவருட்பயன் நூல் சிந்தனையிலே ஈடுபடுத்துமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொண்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே நாம் நுழையலாம். வகுப்பு ஒன்பது. எப்பொழுதும் போல நமக்கு இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய குறட்பா பதிமுதுநிலை என்ற அதிகாரத்தின் ஆறாவது குறட்பா. இந்த ஆறாவது குறட்பா அதற்கு தோற்றுவாயாக நாம் சென்ற வகுப்பிலே செய்திருந்தோம். என்ன செய்திருந்தோம் அப்படின்னு சொன்னா, மூவகை திருமேனி பார்த்தோம். அருவம், அருவுருவம், உருவம்னு பார்த்தோம். அப்படி பார்த்துவிட்டு அந்த மூவகை திருமேனிகளையும் உடையவன் இறைவன். அப்படி இந்த மூன்று திருமேனிகளையும் இவனுக்கு யார் கொடுத்திருப்பா அப்படின்னு ஒரு வினா எழுப்பியிருந்தோம். அப்படி இவனுக்கு கொடுத்ததற்கு மேலும் ஒரு தலைவன் உளனோ, இப்ப இப்படிப்பட்ட மூணு திருமேனிகளையும் இவனுக்கு யாராவது கொடுத்திருப்பாங்களோ அப்படின்னு ஒரு மாணவர் ஒரு ஐயம் எழுப்புகிறார். அப்படி அந்த ஐ அந்த ஐயத்தை நீக்குவதற்காக எழுந்ததுதான் இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய குறட்பா. அதை இன்னும் நம்ம அந்த சிந்தனை உரையில எப்படி அதை எழுப்புறாங்கன்னு கேட்டா, அந்த போன பாடலோடு பொருத்தி, இப்படி திருமேனி உண்டான போதே அவனுக்கு மேலாக ஒரு கருத்தா கொடுக்க வேண்டும் எண்ணில், இப்படிலாம் திருமேனி வந்திருக்கு, அவனுக்கு மேலாக ஒரு கருத்தா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா அவனுக்கு மேல ஒரு கருத்தாவே இல்லை அப்படின்னு சொல்லுவதுதான் இந்த குறட்பா. இது இன்னும் நம்ம ஜி போப் இதுக்கு என்ன ஒரு தோற்றுவாய் செய்கிறார்னு சொல்லி பார்த்தா, இன்நியூமரபிள் சோல்ஸ், அது எண்ணற்ற ஆன்மாக்கள்னு சொல்றாரு. Innumerable souls through his indwelling fullness attain to know, இதுதான் அவருக்கு சொல்றாரு. அதை சொல்லிட்டு இந்த குறட்பா நம்ம போகலாம். இந்த குறட்பாவுக்கு என்ன தலைப்பு கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டா, பேரருட்கு ஒப்பின்மை. இப்ப நம்ம பாருங்க, மூன்றாவது குறட்பாவில் தொடர்ந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அந்த மூன்றாவது குறட்பாவிலிருந்து அந்த தலைப்பு வந்து கொண்டே இருக்கிறது. அது நம்ம உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப பாருங்க, பெருமைக்கும் நுண்மைக்கும் பேரருட்கும் பேற்றின் அருமைக்கும் ஒப்பின்மையான் என்பது மூன்றாவது குறட்பா. இப்ப நான்காவது குறட்பா சிந்திக்கும் பொழுது நம்ம என்ன தலைப்பு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா, பெருமைக்கு ஒப்பின்மை அப்படின்னு சொன்னோம். ஐந்தாவது குறட்பா சிந்திக்கும் பொழுது நுண்மைக்கு ஒப்பின்மை. இப்ப ஆறாவது குறட்பா சிந்திக்கும் பொழுது பேரருட்கு ஒப்பின்மை. இதுதான் தலைப்பு. அந்த இறைவனுடைய பேரருட்கு ஒப்பின்மை என்பதுதான் இந்த குறட்பாவிற்கான தலைப்பு.
இப்ப நம்ம ஒவ்வொன்றுன்னு சொல்லும்போது அருளது நிலை, அருளுரு நிலைன்னு பார்த்தோம். அந்த அதிகார தலைப்பு. இங்க எந்த தலைப்பை நம்ம வந்து சிந்திக்கலாம், நினைத்து பார்க்கலாம், ஒப்பிட்டு பார்க்கலாம்னு கேட்டா, அறியும் நெறி என்று ஒரு அதிகாரம் இருக்கிறது. அந்த அறியும் நெறி என்ற அதிகாரத்தோடு இந்த தலைப்பையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். பேரருட்கு ஒப்பின்மை என்பது தலைப்பு. அதுதான் தலைப்பு இந்த குறட்பாவுக்கு. இதுல பேரருள்னா என்னன்னு நம்ம தெரிந்து கொள்ளணும். பேரருள் என்பதை எப்படி பிரிக்கணும்னு கேட்டா, பெருமை கூட்டல் அருள் என்று பிரிக்கணும். இதுல பெருமை அப்படின்னு சொன்னா சர்வ வியாபகனாக இருக்கிறான். நாம் இன்னைக்கு உலகத்துல சொல்றோம், நாம பெருமையை அடைந்து அடைந்து கொள்கிறோம், நாம் பெருமை அடைந்து விட்டோம், அல்லது நாம் பெருமை அடைய செய்கிறேன் அப்படின்னு சொல்ல சொல்றோம். அந்த பெருமை இல்லை. இறைவனுடைய அந்த பெருமை, அந்த பேரருளை பெருமை கூட்டல் அருள் என்று பிரிக்க வேண்டும். அதுல பெருமை என்று சொன்னால் சர்வ வியாபகனாக இருக்கிறான் இல்லையா இறைவன், அதுதான் பெருமை. சர்வ வியாபகனாக இருக்கக்கூடிய இறைவன் பெருமை உடையவன், அதுதான் அந்த பெருமை. அதுல அருள் என்று சொன்னாலே அது சிவ ஞானத்தை குறிக்கும். அருள் என்பது ஞானத்தை குறிக்கும், அதுதான். அப்ப பேரருள் என்பது சர்வ வியாபகனாக இருந்து சிவஞானத்தை ஊட்டக்கூடியவன் அவன் என்ற ஒரு கருத்தை நாம் மனதிலே நிறுத்தி கொண்டு இன்றைய குறட்பாவை சிந்திக்க தொடங்குவோம். திருச்சிற்றம்பலம். உமாபதியார் திருத்தாள் போற்றி போற்றி. பல் ஆர் உயிர் உணரும் பான்மை என மேல் ஒருவன் இல்லாதான் எங்கள் இறை என்பது குறட்பா. அதாவது ஆறாவது குறட்பா, பதிமுது நிலையில ஆறாவது குறட்பா. இது எப்பொழுதும் போல எப்படி நாம கொண்டு கூட்டி பொருள் காண வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, பல் ஆர் உயிர் உணரும் பான்மை என எங்கள் இறை மேல் ஒருவன் இல்லாதான், இப்படிதான் நம்ம கொண்டு கூட்டணும். பல்லார் உயிர் உணரும் பான்மை என எங்கள் இறை மேல் ஒருவன் இல்லாதான் என்று நம்ம கொண்டு கூட்டணும். இதுக்கு நம்ம எப்போதும் போல அந்த பதவுரை போல அந்த கொண்டு கூட்டிய அந்த சொற்களுக்கான பதவுரைகளை சிந்தித்து விட்டு தொடர்ந்து நம்ம விளக்கத்தை சிந்திக்கலாம். முதல்ல பல் ஆர் உயிர் அப்படின்னு சொன்னா, பல் அப்படின்னா பல, ஆர் அப்படின்னா நிறைந்த. இந்த ஆர் என்பதற்கு இன்னொரு பொருளும் இருக்குது, அதை நம்ம விளக்கத்துல பார்ப்போம். பல் ஆர் உயிர் அப்படின்னா ஆர்னா நிறைந்த, உயிர்னா நம்முடைய ஆன்மாக்கள், உயிர்கள் நாம தான். அப்ப பல்லார் உயிர் என்று சொன்னால் பலவாய் நிறைந்த உயிர்கள், இதுதான் அதுக்கு பொருள். பலவாய் நிறைந்த உயிர்கள், இது பல் ஆர் உயிர். சரி, அப்புறம் உணரும் பான்மை என, உணரும் பான்மை என அப்படின்னு சொன்னா ஒன்றனை தாமே அறிய மாட்டாது தம்மை அறிவித்தற்கு தமக்கு மேலோன் ஒருவனை உடையனாய் இருத்தல் போல.
அதுதான் அந்த உணரும் பான்மைனா உணரும் தன்மைன்னு அர்த்தம். பான்மைனா தன்மை. அது எப்படின்னு கேட்டா நம்ம நம்ம நாமே அறிய முடியாது. இப்போ நாம எல்லாம் நமக்கே நம்ம தெரிந்து கொள்கிறோமா அப்படின்னு கேட்டா யாராவது ஒருவர் சொல்லதான் நாம் அதை தெரிந்து கொள்கிறோம். இப்போ நமக்கு வந்து பாடம் எடுக்கிறோம்னு சொன்னா அப்போ நாமே தெரிஞ்சுட்டு வந்து பாடம் எடுக்கிறோம்னு கேட்டால் நூல்கள் படிக்கிறோம், உரையாசிரியர்கள் நமக்கு தந்திருக்கிறார்கள், அதை நம்ம உள்வாங்கி கொண்டு நம்ம சொல்றோம். இப்போ நீங்கள் வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்டால் நம்ம சொல்ல நீங்கள் தெரிந்து கொள்கிறோம். இப்போ இதே போலதான் நம்முடைய ஆன்மாவினுடைய லட்சணம் இதுதான். இப்போ நம்ம யாராவது ஒருத்தவங்க சொல்லதான் நம்ம கேட்கிறோம். இந்த ஆன்மான்னு சொன்னா புல்லில் இருந்து திருமால் வரை எல்லாருமே அப்படி அந்த ஆன்மாவுக்குள்ள அடங்கிவிடும். நம்ம அடிக்கடி சொல்லக்கூடியதுதான் அது. அப்படி ஒன்றனை தாமே அறிய மாட்டாது, நாமே அறிய முடியாது. ஆனால் அதை அறிவிப்பதற்கு நமக்கு மேல ஒருவன் வேண்டும். அப்படி ஒருவனை உடையனாய் இருத்தல் தான் அந்த உணரும் பான்மை, அதுதான் அந்த உணரும் தன்மை. அல்லது வேற எப்படி சொல்லலாம், அந்த உணரும் பான்மையை நாம எப்படி அறிகிறோம் அப்படின்னு சொன்னா கண்ணால பாக்குறோம், காதால கேட்கிறோம், வாயால பேசுறோம், மூக்கால நுகர்றோம், உடலால நம்ம அந்த உரு உறுதலை நம்ம உணர்கிறோம் இல்லையா? இப்படி கருவிகள் வாயிலாக நாம் உணர்கிறோம் இல்லையா, அந்த உணரும் தன்மை என்று நாம் அதை வைத்துக் கொள்ளணும். அப்ப கருவிகள் மூலமாக நாம் உணர்கிறோம்னு சொன்னா கருவிகள் நமக்கு உணர்த்துதான்னு கேட்டா, கருவிகளை நமக்கு கொடுத்தது யாருன்னு கேட்டா இறைவன் தான் கொடுத்தான்.